Kodaikanal மலை கிராமங்களில் சாலை வசதி, பேருந்து வசதி உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளுமின்றி பொதுமக்கள் தவித்து வருகின்றனர். அவர்களின் உண்மை நிலையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது வரக்கூடிய செய்தி தொகுப்பு.
வீடு கிடக்கிற கடையை பாருங்க, அதில் நாங்கள் குடி இருக்கிறோம். தண்ணி வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை, ஆஸ்பத்திரி எங்களுக்கு இல்லை. நாங்கள் இங்கேருந்து போகணும் பெருமாமலாம் கொடைக்கானல்.
அதுக்கு ஐம்பது ஐம்பது
ஐம்பது நூறு பிள்ளைக்காரியாவே இப்படி ஆகிட்டு போவாளா? யார் இருக்கிறா பாக்குறதுக்கு?
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கீழ்மலை கிராமங்களில் ஒன்று அடுக்கம் ஊராட்சி. இந்த ஊராட்சியின் கீழ் அடுக்கம், பாலமலை, சாமக்காடு, பெருமாள் மலை, பெருமாள் மலை காலனி, பிரகாசபுரம், பேத்துப்பாறை, தாமரைக்குளம் என எட்டு கிராமங்கள் அமைத்துள்ளனர். இந்த எட்டு மலை கிராமங்களிலும் பேருந்து வசதி, சாலை வசதி, குடிநீர் வசதி போன்ற எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாத நிலையே இன்றளவும் தொடர்கிறது. அடுக்கம் ஊராட்சியில் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் படிப்பறிவின்றி முப்பத்து நான்கு புள்ளி மூன்று சதவீதம் பெண்கள் உள்ளதாக புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இதற்கு மிக முக்கிய காரணம் போக்குவரத்து வசதி இல்லை என்பதுதான். இப்பகுதியில் பல இடங்களில் சாலை வசதி என்பது முறையாக அமைக்கப்படவில்லை. அத்துடன் மலை மீது பள்ளி, மருத்துவமனை, கடைகள் போன்ற எந்த வசதியும் இல்லாததால் பள்ளி செல்லவும் மருத்துவமனைக்கு செல்லவும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கும் அப்பகுதி மக்கள் பெருமாள் மலை, பெரியகுளம், கொடைக்கானல் ஆகிய பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இதற்கு பேருந்து வசதி இல்லாததால் பணம் கொடுத்து தனியார் வாகனத்தில் செல்லும் நிலை உள்ளது. அரசு பள்ளியில் படிக்க செல்வதற்கு தனியார் வாகனங்களை அமர்த்தி வண்டி கூலியாக மாதத்திற்கு ஆயிரம், ஆயிரத்து ஐநூறு, இரண்டாயிரம் என பணம் செலுத்த வேண்டிய நிலை உள்ளது. கூலி வேலைக்கு செல்லும் பெற்றோரால் அவ்வளவு பணம் செலுத்த முடியாத நிலையில் அப்பகுதி பிள்ளைகளுக்கு கல்வி இன்னமும் எட்டாக்கனியாகவே உள்ளது.
ஒரு பசங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவானா நாங்கள் என்ன செய்ய முடியும் கூலிக்காரவங்க? அதனால எங்களுக்கு ரோடு வசதி கண்டிப்பான முறையில் வேணும்.
பஸ் வசதி இல்லை, அதனால நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். வண்டி ஃபீஸு ஆயிரத்தி ஐநூறுரூவா, அதனால எங்களுக்கு அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. முதலமைச்சர் ஐயா ஐயாவுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அத்துடன் இப்பகுதியில் முறையான சாலை வசதி இல்லாத நிலையில் பேருந்து வசதியும் இல்லாததால் பொதுமக்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். கீழ்மலையில் இருந்து பெருமாள் மலை பதினோரு கிலோமீட்டர் தூரத்திலும், பெரியகுளம் பகுதி இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், கொடைக்கானல் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இதனால் வாகன போக்குவரத்து இல்லாததால் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் மரணமடைந்து வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே சாலை வசதி செய்து பேருந்து வசதி அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கர்ப்பிணியோ கர்ப்பிணி பெண்களோ அதை இதை கொண்டு போக ஒரு ரோடு வசதி கிடையாது. அப்படியே கொண்டு போனோம்னாலும் நாலாயிரரூவா மூவாயிரரூவா வண்டிக்காரர் கேட்குறாரு. இதை கொடுத்து எங்களால் போக முடியாது.
கொடுத்தாலும் இந்த அப்போ போகிறேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஒழிச்சு இன்னும் போட்ட பாடு கிடையாது.
மலை கிராமத்திற்கு சென்ற எமது செய்தியாளரை சூழ்ந்து கொண்ட அப்பகுதி பெண்கள் தங்கள் பகுதியில் முறையான சாலை வசதி, குடிநீர் வசதி, பேருந்து வசதி என்று எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என ஒட்டுமொத்தமாக புகார் தெரிவித்தனர். அத்துடன் தங்கள் பகுதிக்கு அடிப்படை வசதிகள் இல்லை என்றாலும் டாஸ்மாக் கடை மட்டும் உள்ளதாக கூறும் பெண்கள் முதலில் அந்த கடையை அகற்றுங்கள் என வலியுறுத்தினர்.
இந்த ரோடு எப்படி இருக்குது, இந்த சாக்கடை இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இது தண்ணி தொட்டி தானே, இந்த சாக்கடையை பாருங்க. அந்த ஒயின் ஷாப் தான் எங்களுக்கு சனினே.
எங்களுக்கு அந்த கடை இருக்க கூடாது.
அந்த கடை தான் எங்களுக்கு சனினே.
ஆமா,
அரிசி கூட வாங்கி வர ரோட்ல தனியா
ரவு பகல இந்த காட்டு மாட்டுக்குள்ள காயம் பட்டுக்கிட்டு வர்றாங்க.
பேத்துப்பாறை பகுதியில் அப்பகுதி மக்கள் குடிநீர் தேவைக்காக கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. அந்த தொட்டியில் நிரப்பப்படும் நீர் அப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வந்த நிலையில் சாலை பணியின் போது அந்த தொட்டியை உடைத்து விட்டதாகவும் இதனால் தங்கள் பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
தண்ணி எப்படி இருக்கு பாருங்க, தொட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ரோடு போட்டவங்க வந்து இந்த தொட்டியை இடிச்சு விட்டு போயிட்டாங்க. இதில் வந்து ஒரு ஐம்பது குடும்பம் இந்த தண்ணி தான் குடிக்கிறாங்க. வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் தண்ணி திறக்கிறாங்க.
இப்பகுதியில் பால்வாடி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பால்வாடியின் கதவு மற்றும் ஜன்னல்கள் உடைந்துள்ளதால் எலி, பாம்பு உள்ளிட்ட விஷப்பூச்சிகள் சென்று வருவதாகவும் அங்கும் முறையான எந்த அடிப்படை வசதிகளும் இல்லை என்றும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
அரசாங்கத்தில் இருக்கிறாங்களா? அரசாங்கத்துல பாருங்க, போட்டோ எடுத்து போய் வீடியோ வீடியோ கால் போடுங்க பார்க்கலாம். இதுலதான் உள்ள குடிக்காங்குது.
அத்துடன் இப்பகுதியில் கொட்டப்படும் குப்பைகள் முறையாக அள்ளப்படாததால் தங்கள் பகுதிக்கென தனியாக துப்புரவு பணியாளர்களை நியமிக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
டிச்சுகள் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு ஆ கொடுத்துட்டு ஊர் பொதுவில் வந்து எங்களுக்குன்னு குப்பை தொட்டி அந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால வர நோய்கள் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் பாதிக்காமல் தடுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் அதை மட்டும் எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றி.
எனவே சாலை, குடிநீர், பேருந்து வசதி என எந்த வசதியையும் செய்து கொடுக்காத அரசியல்வாதிகள் ஓட்டு கேட்டு மட்டும் தங்கள் பகுதிக்கு வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். அத்துடன் தங்கள் பகுதிக்கு கழிப்பறை வசதிகளும் செய்து தர வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த ஓட்டு கேட்க மட்டும்தான் வருவாங்க, மற்றபடி எந்த இதுவும் வரமாட்டாங்க. மற்ற நேரத்தை ஓட்டுக்கு தான் வருவாங்க, மற்றபடி எந்த இதுக்கும் வரமாட்டாங்க. ஜெயிச்சா அதோட சரி, திரும்பி பார்க்க மாட்டாங்க. எலெக்ஷன் அப்ப மட்டும் ஏழு கும்பிடு போட்டு வருவாங்க, அதோட முடிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான்.
அரசாங்கம் அதனால எங்களுக்கு இந்த குடிநீர், ஆஸ்பத்திரி, பஸ் போ பஸ் போக்குவரத்து, பொது கழிப்பிடத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அரசாங்கம் எவ்வளவோ செலவு எங்கெங்கேயோ செலவைக்கிறாங்க, ஒரு இது பண்ணுறாங்க.
எங்களுக்கு இந்த பொது இதுக்கு செஞ்சாங்கன்னா ரொம்ப புண்ணியமாக இருக்கும்.
மலை கிராம மக்களின் இந்த புலம்பல்கள் தீருமா? அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் அருண் பிரகாஷுடன் ஷீபா ஜெனட்.